வணக்கம். கையெழுத்து தலையெழுத்தை மாற்றுமா? கையெழுத்து குறித்து முன்னால் கூறுவது என்னவென்றால், அன்றைக்கு எழுதியதை அழிச்சு எழுதுவானா என்றொரு சொலவடை கிராமப்புறங்களில் உண்டு. தலையெழுத்தை மாற்ற முடியாது என்பதே இதன் கருத்து. ஆனால் தலையெழுத்தை மாற்றவும் முடியும், அழித்து திருத்தவும் இயலும் என்கிறார்கள் கையெழுத்து குறித்து ஆராய்ச்சியாளர்கள். கையெழுத்து பற்றிய ஆராய்ச்சியை ஆங்கிலத்தில் கிராஃபாலஜி என்று அழைக்கிறார்கள். இந்த கிராஃபாலஜி மூளையின் செயல்பாடுகளை உடலின் அவயங்களை இயக்குகின்றன. ஆக உடல் உறுப்புகளின் செயல்களை கணிப்பதன் மூலம் நம் சிந்தனைகள் எப்படியானவை, அவற்றின் விளைவால் எதிர்காலம் எப்படி அமையும் என யூகிக்க முடியும் என்கிறது. உதாரணமாக, ஒருவர் எப்போதும் பேனாவால் காகிதத்தில் கிறுக்கிக் கொண்டே இருக்கிறார் எனில் அவர் குழப்பத்தில் இருக்கிறார் என்ற அர்த்தம். வெறும் கிறுக்கல்களாக இல்லாமல் தனது கையெழுத்தையே அடிக்கடி போட்டு பார்த்து கொண்டிருக்கிறார் எனில் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் வெற்றியை சந்திப்பது நிச்சயமாம். அதே போன்று ஒருவர் கையெழுத்திடுவதை வைத்து அவரது குணநலன்களை, செயல்பாடுகளையும் அவற்றால் எழும் விளைவுகளையும் சொல்லிவிட முடியும் என்பது அவர்களது கருத்து. ஒருவரது சிந்தனையையும் அதன் விளைவான செயல்பாடுகளையும் கையொப்பம் பிரதிபலிக்கும். தக்க முறையில் கையெழுத்து இட பழகுவதன் மூலம் நமது மூளையும் நலம்பட சிந்திக்க பழகும். அதன் விளைவு நமக்கு நலமாக அமையும் என்கிறது கிராஃபியாலஜி. நமது கையெழுத்து கோழி கிறுக்கலாக இல்லாமல் தெளிவாக இருப்பது அவசியம். கிறுக்கலான கையெழுத்துக்கு உரியவரது வாழ்க்கை குழப்பமாகவே இருக்கும். கையொப்பம் ஆரம்பமாகும் இடத்தில் நாற்பத்தி ஐந்து டிகிரி கோணத்தில் மேல் நோக்கி சென்று முடிய வேண்டும். இப்படியான கையெழுத்துக்கு சொந்தக்காரர்கள் வாழ்வில் உயரத்தை எட்டுவதில் தடைகள் இருக்காது. அதாவது கையெழுத்து ஆரம்பமாகும் இடத்திலிருந்து நாற்பத்தைந்து டிகிரி கோணத்தில் மேல் நோக்கி சென்று முடிய வேண்டும். ஒரே நேர்கோட்டில் இருப்பதாக அமையும் கையெழுத்தை கொண்டவர்கள் வாழ்வில் இன்ப துன்பங்கள் சமமாக அமையும். கையொப்பம் முடியும் போது கீழ்நோக்கி சருகலாக அமைவதாக இருக்கக்கூடாது. கையொப்பம் போட்டுவிட்டு இறுதியாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடாது. அதுபோன்ற கையொப்பத்தின் கீழ் அடிக்கோடு இடுவதையும் தவிர்த்திடல் வேண்டும். பெயரின் கடைசி எழுத்தை கீழ் நோக்கி நீட்டி கையொப்பத்தை நிறைவு செய்வதும் கூடாது. கீழ் நோக்கி முடியும் எழுத்தாக இருந்தாலும் அதன் அடிமுனையை சற்றே மேல் நோக்கி நீட்டி முடிப்பது நலம்.
மேற்சொன்ன விஷயங்களை கவனத்தில் கொண்டு தினமும் கையொப்பம் போட்டு பழகலாம். உங்கள் கையெழுத்தை ஆட்டோகிராஃபாக மாற்றும் முயற்சியில்தான் உங்கள் வாழ்க்கையின் வெற்றி அமைகிறது. முயற்சியுங்கள், வெற்றி நிச்சயம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.